என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரித்யங்கரா உனக்கு ஒரு அவசர செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, தினமும் உன்னுடைய இல்லத்திற்கு வெளியே இரவு நேரங்களில் ஒருவர் நோட்டமிட்டு கொண்டே செல்கின்றார். எதற்காக அடுத்தவர்கள் இல்லத்தை நோட்டமிட வேண்டும்? அங்கே என்ன இருக்கின்றது? அடுத்தவர்கள் வீட்டில் நடப்பதை எதற்காக தெரிந்து கொள்ள நினைக்க வேண்டும்? அப்படியானாலும் இரவு நேரத்தில் வருவதற்கு காரணம் என்ன? இதை உனக்கு அம்மா சொல்வதற்காக இன்று வந்திருக்கின்றேன். இந்த பிரித்யங்கரா இது போன்ற செய்தியை எனக்கு சொல்கின்றாளே, எனக்கு பயமாக இருக்கின்றதே. இப்படி சொன்னால் இரவு நேரத்தில் இனிமேல் எப்படி உறக்கம் வரும்? வெளியே என்ன நடக்கிறது என்று தானே பார்க்க தோன்றும். எனக்கு பயம் அதிகமாக வந்துவிடுமே என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் முன்பாக உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற உன்னுடைய பிரித்யங்கரா உனக்காக இருக்கின்றாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இதற்கு மேலே என்ன நடக்கிறது என்று நான் சொல்கின்றேன். இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். வீட்டை சுற்றி என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, யாராவது திடீரென்று இதை பார்த்து உன்னிடத்தில் சொன்னால் மட்டும்தான் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் உனக்கு எப்படி இது போன்ற விஷயங்கள் தெரிய வரும்? இரவில் நீ உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வெளியில் நடப்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. அடுத்தவர்கள் சொல்லி இதை என்று நீ தெரிந்து கொள்வது? அதனால்தான் அம்மாவே சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தை சுற்றி ஒருவர் வரும் பொழுது சில நேரங்களில் உனக்கே விழிப்பு தட்டுகின்றது. ஆனால் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. சில நேரங்களில் நீ சோதித்தும் பார்த்திருக்கின்றாய். என்ன சத்தம் கேட்கின்றது, வெளியில் ஏதோ உருட்டுவது போல சத்தம் கேட்கின்றதே என்று எட்டி பார்த்திருக்கின்றாய். சரி, பூனைதானே என்று சொல்லி என் பிள்ளை நீ வந்து படுத்து உறங்கி இருக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? உன்னுடைய குடும்பத்திற்குள் நடக்கின்ற சில விஷயங்களை ஒருவர் நோட்டமிட வேண்டும் என்று நினைக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இங்கே என்ன நடக்கிறது, இதன் மூலமாக எப்படி இவர்கள் வாழ்க்கையில் நாம் கெடுதலை நினைக்கலாம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் செய்வினைகளை வைக்கலாமா? இங்கு நாம் செய்வினைகளை வைத்தால் அது வேலை செய்யுமா? இங்கே தெய்வம் உறுதுணையாக இருக்கின்றதா என்பதனை சோதித்து பார்க்க நினைக்கின்றார்கள். இதற்காகத்தான் தினமும் அவர்கள் உன் இல்லத்தை நோட்டமிட்டு வருகின்றார்கள்.
இதில் இன்னொரு காரணமும் இருக்கின்றது. என்ன தெரியுமா? அவர்களுக்கு இதை செய்வதற்கு மனதில் தைரியம் இல்லை. ஆனால் இதை எப்படியும் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருக்கின்றது. அதற்காக சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, சாதாரண வேளைகளில் உன்னோடு இருக்கக்கூடிய ஒருவர்தான் இது போன்ற செயல்களை செய்கிறார் என்றால் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதுதானே இன்றைய சூழ்நிலை, மனிதர்களின் நிலை. உடனிருந்து கொண்டு யார் ஒருவர் எல்லா விஷயங்களையும் பேசுகின்றாரோ அவர்தானே இது போன்ற செயல்களை செய்ய துணிகின்றார்கள். அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இவர் தினமும் வந்து அங்கே என்ன நடக்கிறது என்று எட்டி பார்க்க முயற்சிகளை செய்கின்றார். இரவு நேரமானதனால் அங்கே எதுவும் தெரிவதில்லை. செய்வினைகளை செய்தால் இவர்கள் இல்லத்தில் எங்கே போட்டு வைக்கலாம், எந்த இடத்தில் வைக்கலாம் என்று அவர்கள் ஆராய்ச்சி செய்கின்றார்கள். இது போன்று இவர்கள் செய்ய நினைக்கின்ற இந்த விஷயத்தினால் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் சில பாதிப்புகள் ஏற்பட்டது உண்மைதான். ஏன் தெரியுமா? நமக்கு செய்வினைகள் செய்வதற்கு யாரும் இல்லை, நம்மை கெடுக்கின்ற அளவிற்கு யார் இருக்கப் போகிறார்கள் என்றுதானே என் பிள்ளை நினைத்து கொண்டு நீ சந்தோஷமாக இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய முன்னேற்றத்தை மற்றவர்களிடம் சொல்லி இருக்கின்றாய். அதனால் உன்னுடைய முன்னேற்றம் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் மனமுழுக்க வயிற்றெரிச்சல்தான் அதிகமாக இருக்கின்றது. எப்படியும் உன்னுடைய முன்னேற்றத்தை தடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களை விட நீ எங்கே மேலே சென்று விடுவாயோ என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதனால் ஏதேனும் ஒரு கெடுதலை செய்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள்தான் இது போன்ற செய்வினைகள். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்களுக்கு தெரியவில்லை, செய்வினைகள் என்பதை அத்தனை சுலபமாக யாருக்கும் செய்துவிட முடியாது. செய்கின்ற வினை மீண்டும் தனக்கே திரும்பி வந்துவிடும் என்று. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் இன்று இன்னொருவருக்கு செய்வினைகளை செய்ய நினைப்பது தகுமா? ஆனால் இவர்கள் இது போன்று செய்ய துணிந்து விட்டார்கள் அல்லவா? அதனால் இந்த பிரித்யங்கரா அவர்களுக்கு சரியான பாடத்தினை புகட்ட வேண்டும் என்று எண்ணிவிட்டேன். என் பிள்ளையே, இன்று உன்னுடைய இல்லத்திற்கு நிச்சயமாக அவர்கள் நோட்டமிட வரத்தான் போகின்றார்கள். ஏனென்றால் அது அவர்களுக்கு ஒரு வியாதி போன்று மாறிவிட்டது. எப்படியும் அழித்துவிட வேண்டும், எப்படியும் செய்துவிட வேண்டும் என்று நினைத்து தினமும் அங்கே நோட்டமிட்டல்லவா சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் தங்கமே, இன்று அவர்கள் வருகின்ற இந்த நேரமானது உன் பிரித்யங்கரா உன் இல்லத்தின் வாசலில் நிற்கப் போகின்றேன். நான் இன்று அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அடி இனி வாழ்நாளிலேயே அவர்கள் மறக்க மாட்டார்கள்.
என் பிள்ளையே, நான் இன்று அவர்களை அடிக்கின்ற அடியில் நாளை அவர்கள் யார் என்று உன்னால் அடையாளம் காண முடியும். எப்படி தெரியுமா? யாரொருவர், அதுவும் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர், உன்னிடத்தில் வந்து நாளை விடியலிலேயே எனக்கு மிகவும் அதிகமாக தலைவலிக்கின்றது என்று சொல்கின்றார்களோ அவர்கள்தான் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, நான் சொல்வது போல இவர்கள் தினமும் உன் இல்லத்தை இரவு நேரத்தில் வந்து நோட்டமிட்டு சென்றார்கள் என்ற அர்த்தம் கிடையாது. இவர்கள் எப்பொழுதும் உனக்கு தீவினைகளை செய்ய உன் இல்லத்தையே சுற்றி சுற்றி வருபவர்கள். அவர்களின் மனது எப்பொழுதும் உன் இல்லத்தையே சுற்றி சுற்றி வருகின்றது. இரவு நேரங்களில் தன்னுடைய மனதிற்குள்ளேயே அல்லது தன்னுடைய கனவுக்குள்ளேயே உன்னுடைய இல்லத்திற்கு வருவதையும் அங்கு செய்ய நினைக்கின்ற தீய விஷயங்களை பற்றி மட்டுமே அதிகமாக நினைத்து கொண்டிருப்பார்கள். இதை நீ இப்படியும் எடுத்து கொள்ளலாம். அதனால் நாளைய விடியலில் உனக்கு நெருக்கமான ஒருவர் உன்னிடம் வந்து அவர்களுக்கு உடலில் எந்த பிரச்சனைகளும் இல்லை, திடீரென்று தலைவலிக்கிறது என்று சொல்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அவர்களுக்கு தெய்வம்தான் தண்டனை கொடுத்திருக்கின்றது. இது போன்ற தலைவலிகளை கொடுப்பதன் மூலமாக அவர்களால் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற கெடுதல்களை பற்றி யோசிக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் நாம் இவர்களை பற்றி இப்படியெல்லாம் சிந்தித்ததனால்தான் தெய்வம் நமக்கு இது போன்ற மிகப்பெரிய தண்டனையை கொடுத்து விட்டது என்று எண்ணி அவர்கள் திருந்துவார்கள். என் பிள்ளையே, இது அவர்கள் திருந்துவதற்காக கொடுக்கப்படுகின்ற முதல் வாய்ப்பு. இந்த வாய்ப்பில் அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் இந்த பிரித்யங்கரா அவர்களுக்கு இனிமேல் வாய்ப்புகளை கொடுக்கப் போவதில்லை. இனிமேல் அவர்களுக்கு தண்டனைதான். அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் ஏன் இதுபோன்று மற்றவர்களுக்கு நாம் செய்ய நினைத்தோம், செய்தோமோ செய்யாமல் சென்றோமோ, மனதிற்குள் நினைத்ததே மிக பெரிய தவறு என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு எல்லாமே அவர்கள் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, இந்த பிரித்யங்கராவை நம்பியிருக்கின்ற பிள்ளை அல்லவா, உன்னை பற்றியும் உன் இல்லத்தில் எப்பொழுதும் தீவினைகளை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களை பற்றியும் அம்மா உனக்கு இன்று அடையாளம் காண்பித்திருக்கின்றேன். உன் இல்லத்திற்கு நோட்டமிட்டு வருகின்றவர் அல்லது தன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தில் இது போன்று செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்க கூடியவர் இருவரும் ஒருவர்தான். முடிந்தால் சில நாட்கள் வந்து எட்டி பார்த்து செல்வார்கள். இல்லை என்றாலும் மனதிற்குள் எப்பொழுதும் உனக்கு எதையேனும் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே சுற்றி திரிகின்றார்கள். உடனிருந்து கொண்டே இது போன்று செய்கின்றார்கள் அல்லவா? இவர்களை எல்லாம் என் பிள்ளை நீ அடையாளம் கண்டு கொண்டு இவர்களிடத்திலிருந்து எப்பொழுதுமே நீ தப்பித்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் இவர்களோடு பழக்கம் வைத்து உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நீயே காரணமாகி விடாதே.
எல்லா சூழ்நிலைகளிலும் என் பிள்ளை நீ கவனமாக இருந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் நடக்கவிருப்பது எல்லாம் இந்த பிரித்யங்கராவின் ஆசிகளோடு நல்லதாகவே நடக்கும். யாராலும் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாது. தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் சுற்றி இருக்கின்றார்கள். அதை நீ புரிந்து கொள் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.